யார் அந்த தம்பி? இடியாப்ப சிக்கலில் திமுக. டெல்லியில் இருந்து ஸ்டாலினுக்கு வந்த ரகசிய தகவல். அதிரடியாக இறங்கும் எடப்பாடியார். டெல்லியில் மே 24ஆம் தேதி நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு நியாயமான நிதியை மத்திய அரசு ஒதுக்குவதில்லை என்ற குற்றச்சாட்டோடு கடந்த ஆண்டு நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதல்வர் ஸ்டாலின் மே 24ஆம் தேதி நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கிறார். ஸ்டாலினின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தேவை என்றால் போகாதவர் தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை என்றதும் செல்கிறார். அன்று 2Gக்காக அப்பா டெல்லி சென்றார், இன்று டாஸ்மாக், தியாகி, தம்பி, வெள்ளைக்குடைக்கு வேலை வந்துவிட்டதோ என்று விமர்சித்திருக்கிறார். இதற்கு எதிர்வினையாற்றிய ஸ்டாலின், சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது? பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்துச் சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரெய்டில் புலிகேசியாக மாறி வெள்ளைக்கொடி ஏந்த சென்ற பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளைக்கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா என்று விமர்சித்தார். இந்த நிலையில் ஸ்டாலினின் இத்தகைய விமர்சனத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தள பக்கத்தில் முந்தைய 3 ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டங்களில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது என வீரவசனம் பேசி தமிழ்நாட்டின் முதல்வராக தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமையை பெறச் செல்லாத நீங்கள் இப்போது மட்டும் செல்ல வேண்டிய காரணம் என்ன? தமிழ்நாடா? இல்லவே இல்லை, உங்கள் குடும்பம்தானே. ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி. உங்களை பார்த்து நீங்களே ஏன் பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள்? அறிவாலய மேல்மாடியில் சிபிஐ ரெய்டு வந்தபோது கீழ்மாடியில் நீங்களும் உங்கள் தந்தையும் 63 தொகுதிகளை தாரை வார்த்த போது டேபிளுக்கு கீழ் தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? எதிர்க்கட்சியாக கருப்பு பலூன் காட்டிவிட்டு ஆளுங்கட்சியாக வெள்ளைக்குடை காட்டினீர்களே, அப்போது தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? எது ஸ்டாலினின் கை? அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர் உள்ளிட்ட சுய விவரங்களோடு FIR league செய்த கை ஸ்டாலினின் கை. ஜாஃபர் சாதிக் போன்ற இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா தலைவனை அயலக அணி அமைப்பாளனாக நியமித்த கை உங்கள் கை. ஞானசேகரன் முதல் தெய்வச் செயல் வரை சகல பாலியல் குற்றவாளிகளையும் அவர்கள் பின்னணியில் இருக்கும் சார்களையும் பாதுகாக்கும் கை உங்கள் கை. அண்ணாநகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கில் உங்கள் கீழ் இயங்கும் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் உயர்நீதிமன்றம் தாமாக வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை சென்ற கை உங்கள் கை. தேர்தல் கூட்டணிக்காக மேகதாது முதல் முல்லை பெரியாறு வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்த கைதான் உங்கள் கை. 7.5% உள் இடஒதுக்கீடு வந்தபோது ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத சூழலிலும் அரசியலமைப்பு சட்டத்தின் 162வது பிரிவை பயன்படுத்தி அரசாணை வெளியிட்டு மாநில உரிமையை நிலைநாட்டியவர்தான் நான். அப்போது நீங்கள் ராஜ்பவன் வாசலில் அரசியலோ அவியலோ செய்து கொண்டிருந்தீர்களோ, நினைவிருக்கிறதா?
அதனால் மாநில உரிமைகளை பற்றி மாண்புமிகு அம்மா அவர்கள் வழிவந்த என்னிடம் பேச உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை தாரை வார்த்த நீங்கள் மாநில உரிமை பற்றியெல்லாம் பேசினால் மக்கள் சிரிப்பார்கள். இதற்கெல்லாம் பின்னர் வருவோம். நான் கேட்ட கேள்வி என்ன? யார் அந்த தம்பி? உங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் மிகவும் வேண்டிய நபர் என்று சொல்கிறார்களே, ED raid என்றதும் ஏன் அந்த தம்பி நாட்டை விட்டே தப்பிச் சென்றார்? டாஸ்மாக்கில் தம்பி அடித்த கொள்ளையில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பங்கு இருக்கிறதோ என்ற சந்தேகம் மக்களிடையே வலுவாக இருக்கிறது. உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், வக்கு இருந்தால் அதற்கு முதலில் பதிலை சொல்லிவிட்டு மற்றதை பேசுங்கள். உங்களின் எல்லா மடைமாற்று பேச்சுகளுக்கும் பதிலளிக்க நான் தயார். ஆனால் மக்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். மீண்டும் கேட்கிறேன், யார் அந்த தம்பி என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.